அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இப்போ வீட்டில் சாமி கும்பிடணும், நம்மளோட இஷ்ட தெய்வத்தோட படம் வந்து வீட்டில் இல்லை. அப்போ அந்த தெய்வத்தை நம்ம எப்படி வழிபடலாம் அப்படின்னா, வீட்டில் விளக்கேற்றி வைத்து அந்த விளக்கு ஜுவாலையிலே நாம் இஷ்ட தெய்வத்தை வந்து பாவனை செய்து ஆவாகனம் செய்து அதன் பின்னர் வந்து அந்த தெய்வத்தை வழிபட்டால் கண்டிப்பாக பூரணமான பலன் கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் கொள்ள வேண்டாம். இப்போ விளக்குகள் வந்து பல வகையில் இருக்குது. அகல் விளக்கு, அதே போல் காமாட்சி அம்மன் விளக்கு, gajalakshmi vilakku, சர விளக்கு, இந்த மாதிரி நிறைய விளக்கு வகைகள் இருக்கிறது. அதில் பெரும்பாலும் நாம் பயன்படுத்துவது இந்த gajalakshmi vilakku அப்படிங்கிறத பயன்படுத்துகிறாங்க. agal vilakku பயன்படுத்துவது சிறப்பா அல்லது gajalakshmi vilakku இந்த மாதிரி விளக்குகள் பயன்படுத்துவது சிறப்பா அப்படின்னு கேட்டோன்னா, இப்போ உங்களால் பாவனை செய்ய முடிகிறது இறைவன் அல்லது உங்களோட இஷ்ட தெய்வத்தை வந்து பாவனை அப்படின்னா அந்த உருவகப்படுத்துறது, அந்த ஜுவாலையிலே நீங்கள் அந்த இறைவன் இருப்பது போன்று பாவனை செய்ய முடிகிறது அப்படின்னா agal விளக்கே போதுமானது தான். இல்லை எனக்கு பாவனை செய்வதற்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா gajalakshmi vilakku, ஏன்னா அம்மா அந்த பின்னாடி உருவமாக இருப்பார்கள். அதற்கு முன்னாடி நம்ம தீபம் ஏற்றும் போது அந்த தீபத்தை பார்க்கும்போது அம்மாவும் அதில் சேர்ந்து தெரிவாங்க. அப்படியே நீங்கள் பாவனை செய்து பழகி கொள்ளலாம், அதிலே ஆவாகனம் செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி சிறப்பு அப்படிங்கிறது இதில் செய்தாதான் பலன் கிடைக்கும் அப்படின்லாம் இல்லை. வீட்டில் விளக்கு ஏற்றினாலே பலனானது முழுமையாக கிடைக்கும். அப்போ என்ன மாதிரியான தவறுகளை நாம் செய்யக்கூடாது, என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத தான் பொறுமையாக பார்க்கலாம். இப்போ அகல் விளக்கு வீட்டில் ஏற்றுறோம் அப்படிங்கும் போது நல்லா தெரிஞ்சுக்கணும். நல்லா ஊற வச்சு அகல் விளக்கை ஊற வச்சு நல்லா காய வச்சு சந்தன குங்குமமெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அதை பயன்படுத்தணும். எப்போவுமே எந்த விளக்கு ஏற்றினாலும் நேரடியாக கீழே வைக்கக்கூடாது. தரையிலோ அல்லது நீங்கள் பூஜை அறையில் மேஜை மீது வச்சாலும் சரி, நேரடியாக வந்து கீழே வைத்து ஏற்றக்கூடாது. அதற்கு மாறாக இடையில ஏதாவது தட்டு அல்லது இலை, ஏதேனும் இலை, அரிச இலையோ வாழை இலையோ பயன்படுத்தி அந்த விளக்கை வைத்து தான் ஏற்ற வேண்டும். அது ஆலயத்தில் நீங்கள் போய் ஏற்றினாலும் அது அதற்காக அப்படித்தான் செய்ய வேண்டும். சில இலைகளை வைத்து வேண்டால் ஏற்றலாமே தவிர நேரடியாக கீழே வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஞாபகப்படுத்திக்கங்க. சில பேர் கோலம் போட்டு அதுக்கு மேலே வைப்பாங்க. ரொம்ப முக்கியம், கசடுகள் தங்குது இல்லையா? இப்போ எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றுறோம் அப்படிங்கும் போது கசடுகள் தங்குது அப்படின்னா அந்த கசடுகளோடு மறுமுறை வந்துட்டு ஏற்றக்கூடாது ஒன்று.
ஒற்றை திரி போட்டு ரொம்ப முணுக்கு முணுக்குன்னு எரியிற மாதிரி வந்து விளக்குகளை ஏற்ற வேண்டாம். எங்கே ஏற்றினாலும் சரி, நல்லா இரட்டை திரி போட்டு நல்ல தடிமனாக திரி போட்டு எண்ணெய் ஊற்றி அல்லது நெய் ஊற்றி வந்து விளக்கு ஏற்றும் போது அந்த விளக்கின் சுடரானது நல்ல பிரகாசமாக இருக்கும். அப்பொழுது நம் வழிபடும் பொழுது கண்டிப்பாக மனதில் ஒரு திருப்தி ஏற்படும், ஆத்ம திருப்தி ஏற்படும். அதன் பின்னர் வந்துட்டு வழிபடுவது சால சிறந்தது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். மற்றவங்க ஏற்றின விளக்குலேருந்து நம்ம தீபம் ஏற்றலாமானா தவிர்த்து கொள்ளுதல் நலம். ஏன்னா சில பேர்த்துக்கு மன நெருடலானது ஏற்பட்டிருக்கும். அதை தவிர்த்து கொள்வதற்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளை தீப்பெட்டி கொண்டு போய் சொந்தமாக ஏற்றலாம், அல்லது ஆலய தீபம்னு இருக்கும், அதில் வந்துட்டு நம்ம ஏற்றலாம், தப்பு இல்லை. மற்றவங்க ஏற்றின தீபத்திலிருந்து ஏற்றுவதை தவிர்த்து கொள்ளுதல் நலம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் அகல் விளக்கு அப்படின்னு வரும்போது, இதே வந்து gajalakshmi vilakku, kamatchi amman vilakku, இந்த மாதிரி விளக்குகளை ஏற்றுறோம் அப்படிங்கும்போது சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். விளக்கு ஏற்றுவது முக்கியமல்ல, விளக்கு சுத்தமாக இருக்க வேண்டும். அந்த காமாட்சி அம்மன் விளக்கு பித்தளையில் ஏற்றுவாங்க, வெள்ளியில் ஏற்றுவாங்க, இந்த மாதிரி வகை வகையாக இருக்குது. அதில் வெண்கலத்தில் சில பேர் வச்சுருப்பாங்க. இதில் எதில் ஏற்றலாம் அப்படின்னா அவங்கவங்க வசதிக்கு ஏற்றவாறு விளக்கை வாங்கி ஏற்றலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ விளக்கு ஏற்றுறோம் அப்படிங்கும் போது அது முறையாக வந்து தினமும் சுத்தம் செய்யணும். அது அந்த கசடுகள் தங்காமல் தினமும் சுத்தம் பண்ணி அதுக்கப்புறமா விளக்கு ஏற்றுவது உசித்தம். இப்போ சுத்தம் செய்கிறோம் அப்படின்னா நல்ல பருத்தி துண்டு இலையால் செய்யப்பட்ட துணி இருக்கிறதல்லவா, அதில் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா சந்தனம் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுட்டு கீழே ஒரு சின்ன தட்டு வச்சு அந்த தட்டு மேலே விளக்கை வைத்து ஏற்றுவது தான் உத்தமம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இரட்டை திரி போட்டு நல்ல பிரகாசமாக எரிகிற மாதிரி வந்து விளக்கு ஏற்றுவது உத்தமம். துணை விளக்கு ஏற்றணும் எப்போவுமே. நம்ம வீட்டில் ஏற்றினாலும் சரி, ஆலயத்தில் ஆலய விளக்கு இருக்கும், அதுக்கு துணை விளக்காக தான் நம்ம ஏற்றுவோம். வீட்டில் ஏற்றும் போது ஒற்றை விளக்கு ஏற்றுவதற்கு பதிலாக நிறைய விளக்குகள் வந்துட்டு ஏற்றலாம். அப்போ வந்து எங்கள் வீட்டில் ரெண்டு gajalakshmi அம்மன் விளக்கு இருக்குது, ரெண்டு காமாட்சி அம்மன் விளக்கு இருக்குது, தாராளமாக ஏற்றலாம். இல்லை ஒரு gajalakshmi அம்மன் விளக்கு ஏற்றிட்டு ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு, ஒரு அகல் விளக்கு அப்படி ஏற்றலாமா? கண்டிப்பாக அந்த மாதிரி ஏற்றலாம். ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ நம்ம விளக்கு ஏற்றுறோம், அம்பிகைக்கு பொட்டெல்லாம் வச்சு அந்த தீபத்தில் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பாவனை செய்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை வந்து அதில் பாவனை செய்து ஆவாகனம் செய்து விளக்கு ஏற்றுகிறீர்கள் அப்படிங்கும்போது அந்த தெய்வத்தோட அருளானது பூரணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால தான் சுத்தபத்தமாக விளக்க வச்சுருக்கணும் அப்படிம்பாங்க. வீட்டில் பூ இருக்குது அப்படின்னா விளக்கு ஏற்றுவதற்கு முன் பூ வைத்து விட்டு அதற்கப்புறம் தான் நீங்கள் விளக்கே ஏற்றணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா விளக்குமே அம்பிகை ஸ்வரூபம் தான். அப்போ அம்பிகையை அலங்காரம் செய்வதற்கு மஞ்சள் குங்குமம், சந்தன குங்குமம் வைப்பதோடு மட்டுமல்லாமல் நல்ல வாசனை நிறைந்த பூக்களால் விளக்கை வந்து அலங்காரம் செய்துவிட்டு பின்னர் அதை ஏற்றுவது தான் ரொம்பவே சிறப்பான விஷயம் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். ரொம்ப முக்கியமாக இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, சில பேர் வந்து அந்த கற்கண்டு போட்டு தீபம் ஏற்றுறது, அதில் விளக்கில் ஏதேனும் அந்த பச்சை கற்பூரம் போட்டு ஏற்றுவாங்க. சில பேர் வந்து விளக்குக்கு அடியில் வந்துட்டு ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வைப்பார்கள். இதெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு பரிகாரத்திற்காக சொல்லப்படுவது. உங்களுக்கு அந்த பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் அதை செய்யலாம். மாறாக நீங்கள் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு நினச்சிட்டா கஜலட்சுமி அம்மன் விளக்கோ காமாட்சி அம்மன் விளக்கோ நீங்கள் வீட்டில் ஏற்றுறீங்க, அல்லது சர விளக்கு ஏற்றுறீங்க, குத்து விளக்கு ஏற்றுறீங்க, எந்த விளக்கை ஏற்றினாலும் சரி அதை சுத்தமாக வைத்துவிட்டு பூக்கள் வைத்து நீங்கள் நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி வீட்டில் தீபம் ஏற்றுவதே சால சிறந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மாறா நிறைய விஷயத்தை அதில் கலந்து ஏற்றணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வீட்டில் ஏற்றும் போது எண்ணெய்களை கலந்து ஏற்ற வேண்டாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சில பேர் வந்து மூணு எண்ணெயோட கூட்டு எண்ணெய் ஏற்றுறோம், அஞ்சு எண்ணெயோட கூட்டு எண்ணெய் ஏற்றுறோம், அந்த மாதிரி விஷயங்களை வீட்டில் தவிர்த்துக்கிறது நல்லது. இப்போ பரிகாரத்திற்காக சொல்லப்படுகிறது என்றால் பரிகார ஸ்தலங்களிலே சென்று அந்த மாதிரி அஞ்சு கூட்டு எண்ணெய் ஏற்றுறது, முக்கூட்டு எண்ணெய் ஏற்றுறது அப்படிங்கிறதெல்லாம் அங்கே செய்யலாம். வீட்டில் அப்படின்னு செய்யும் போது பொதுவாக நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய். வீடு முழுவதுமே ஒரு ஸ்பரிசமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நெய் ஊற்றி ஏற்றுவது மிகவும் சிறந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒரு நாள் ஏற்றின திரியை மறுநாள் ஏற்றலாம்னா பொதுவாக ஏற்றுறதை தவிர்த்துக்கிட்டு புது புது திரி போட்டு ஏற்றலாம். ஏன்னா அதில் ஒன்றும் பெருசாக இருக்க போகிறதில்ல. நீங்கள் வந்துட்டு பருத்தி பஞ்சு வாங்கி வச்சுட்டா நம்மளே திரித்து திரித்து சின்ன சின்ன திரியாக போட்டு போட்டு ஏற்றிக்கலாம். அதே திரியை திருப்பியும் பயன்படுத்துகிறத தவிர்த்துக்கிறதுமே சில இடங்களில் நல்லதாக தான் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி விளக்கு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். வீட்டுக்கு வெளிச்சத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் மனதிலே ஒரு வெளிச்சத்தை உண்டாக்கக்கூடிய ஆற்றல் படைத்தது. உங்களுக்குள் ஒரு சக்தி நிலையை வந்துட்டு மேலோங்க செய்வது அப்படின்னம்னா இந்த விளக்கை சொல்லலாம். இப்போ விளக்கு ஏற்றி வச்சுட்டு தியானம் பண்ணுறது அப்படிம்பாங்க. விளக்கு தியானம் அப்படின்னா அந்த ஜோதியை மட்டும் பார்த்து கொண்டு அமைதியாக அமர்ந்திருத்தல். நம்ம மந்திரம் சொல்லணும் அல்லது ஏதாச்சும் தெய்வத்தோட பெயரை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அந்த ஜோதியை மட்டும் பார்த்து கொண்டு இருந்தாலே மனமானது ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே அமைதியடைய ஆரம்பிக்கும். அதுவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மன இறுக்கத்திலிருந்து உங்களை வெளியே கொண்டு வரும். அதே போல் பெரிய கோவக்காரங்களெல்லாம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் அந்த கோவத்தை எல்லாம் விட்டுருவாங்க இந்த மாதிரி அந்த ஜோதி தரிசனத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கும் போது. அப்போ அது எல்லாமே வந்து சிறப்பானதாக இருக்கும். அப்போ வீட்டில் வந்துட்டு நீங்கள் கஜலட்சுமி விளக்கோ காமாட்சி அம்மன் விளக்கோ ஏற்றுறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது பூரணமான பலனை பெற்றுத்தரும். கஜலட்சுமி விளக்கு ஏற்றும் போது வீட்டில் செல்வ செழிப்பானது உயரும். ஏன்னா கஜலட்சுமி மீண்டும் மீண்டும் பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள் அல்லவா. காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் போது வீட்டில் வந்து சந்தான செல்வமானது உண்டாகும். காமாட்சி அம்மனோட பூரணமான அருள் கிடைத்து வீட்டில் வந்துட்டு எப்போவுமே சந்தோஷம் வந்துட்டு கூடிக்கொண்டு இருக்கும். இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு விளக்கு வகைகளையும் புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு வீட்டிலே விளக்கு ஏற்றுகிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக வீடு வந்து லக்ஷ்மி கடாட்சத்துடன் மங்களகரமாக இருக்கும் என்றால் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. மறக்காமல் இதை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.